சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம், சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கின்றோம். அவரவர்கள் உரிமை, அந்த உரிமையை இந்த ஆட்சி மறுப்பதில்லை என்பதற்கு அந்த உண்ணாவிரத அனுமதி ஒரு எடுத்துக்காட்டு.
சார், குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த ஒப்பந்த பணியாளர் ஒப்பந்தம் எடுத்திருக்கவங்க வந்து அந்த பணிகளை முடிக்கிறாங்களா?
தமிழ்நாடு வந்து சன
அவங்களுக்கு அபராதம் விதிகள்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறப்ப கேட்டிருந்தோம்.
எவ்வளோ குயிக்காக எடுத்துட்டேன்.
முடிக்காதவங்களாம் அபராதம் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நிச்சயமாக எங்களை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சியில் சொன்னதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம், சொல்லாததையும் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பணிகள்லாம் தேர்தல் அறிக்கையிலே இல்லை. பல்வேறு இடர்பாடுகள், இயற்கை சீற்றங்கள் போன்றவற்றின் மத்தியில் இந்த பணிகளை குறித்த காலத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் துறையுடைய அமைச்சர் என்ற வகையில் நான் ஒரு முறை ஆய்வுக்கு வருகிறேன். அதே போல் எங்களுடைய துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்கள் ஒரு முறை ஆய்வுக்கு வருகின்றார். எங்கள் துறையுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்கள் வருகின்றார். அதேபோல் சென்னை மாநகர பணி என்பதால் நம்முடைய மாநகரத்துடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்கள், மாநகர மேயர், அதேபோல் ஆர்டிசி ரவி போன்றவர்கள் உடனிருந்து ஒத்துழைத்து அனைவரும் ஒரு சேர இந்த பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு குறித்த காலத்தில் கொண்டு வருவதற்குண்டான அழுத்தத்தை தந்து கொண்டிருக்கின்றோம்.
சார், thirupparankundramத்துல ஒரு தரப்பினர் வந்து உண்ணாவிரத போராட்டம் தற்போது ஈடுபட்டு வராங்க.
சனாதனத்துக்கு எது
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரவர்கள் உரிமை, அந்த உரிமையை இந்த ஆட்சி மறுப்பதில்லை என்பதற்கு அந்த உண்ணாவிரத அனுமதி ஒரு எடுத்துக்காட்டு.
சனாதனத்துக்கு எதிரான மாநிலமாக தமிழகம் இருந்து வருகிறதுன்னு மத்திய அமைச்சர் இது பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நான் ஏற்கனவே பல தடவை இந்த பதிலை சொல்லிட்டேன். நீங்கள் அரைச்சமாகவே அரைக்க வேணாம், புதுசாக ஏதாவது கேளுங்க.
சார், தேர்தலை மனசுல வச்சுதான் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறதா எடப்பாடி சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் தேர்தலை மனதில் வச்சுக்கின்னு அவர் ஆட்சி காலத்தில் இது மாதிரி திட்டம்லாம் கொண்டு வந்துடலாம்ல.